மனிதனுடைய நேர்மையை, நாணயத்தை, அவனுடைய ஒழுக்கத்தை பார்த்து அவனை ஆதரிப்பதற்கு பதிலாக சினிமாவில் நடித்தால் போதும், பார்க்க சிவப்பா இருந்தால் போதும், ஆவேசமாக பேசினால் போதும், அவனை ஆதரிப்போம் என்கின்ற தவறான அளவுகோலை எப்போது தமிழ் மக்கள் எடுத்தார்களோ அதுதான் இந்த கலாச்சார சீரழிவுக்கு முதன் முதல் காரணமாக நினைக்கிறேன். நான் யோக்கியனாக இருக்கிறேன் என்று சொல்வது பிரச்சனை இல்லை, நான் மட்டும்தான் யோக்கியன் அப்படிங்கிற போது பிரச்சனை வருதில்லை. அதை போல நான் இவர்களை சொல்லுவது, நீ தமிழ் தேசியமாக இரு, திராவிட தேசியமாக இரு, அல்லது வேற கம்யூனிஸ்டாக இரு, கேபிட்டலிசமாக எதா வேணாலும் இரு, அதை கடந்து மனிதனாக இரு என்பது.
எம்ஜிஆர் மூஞ்சியை வைத்து ஓட்டு வாங்குவதற்கு அண்ணா முயற்சி செய்கிற பொழுது காங்கிரஸ் அதை எதிர்க்கவில்லையா? மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க காங்கிரஸ் தவறியதா, திமுக தவறியதா?
நீங்க ஒண்ணு பார்க்கணும், நீங்க எல்லாம் பின்னால சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் பத்தி பேசிட்டீங்க.
ஆ ஆ
யோக்கியமானவர்கள் சினிமாவில் வில்லனான நடிப்பன நான் உட்பட எல்லாரும் வில்லனா நினைச்சதும், அயோக்கியர்கள் எல்லாம் கதாநாயகன் நடித்த ஒரே காரணத்தினாலே அவர்களை யோக்கியனா நினைப்பதும் அது ஒரு விதமான மன நோய். அந்த நோய்க்கு மருந்து என்னன்னா இப்ப நான் தெரியும். நீங்க நினைக்கிற பெரிய பெரிய பதவிக்கு தப்பான வழியில போனவன், கோடீஸ்வரனானவன், குபேரனானவன், வெளி உலகத்துல நான் பேர் சொல்ல விரும்பல, நீங்க ஒவ்வொருத்தரையா யோசிச்சு பாருங்க. கடைசி காலத்துல அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற போது மரத்தடியில படுத்தாலும் தூக்கம் வந்தவன்லாம் உலக கோடீஸ்வரனா வந்ததுக்கு அப்புறம் ஏண்டா இன்னும் உயிரோடு இருக்கும், சாவு வரலையே என்று ஏங்கி அப்படி இழுத்து இழுத்து செத்தவன்லாம் பார்க்கிறோம். நீங்க எதை விரும்புறீங்க?
Thamizha thamizha பார்வையாளர்களுக்காக மூத்த விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழக அரசியலில் அண்ணன் வேலுச்சாமி அவர்களும் ஒருவர். எம்ஜிஆரை நேரில் பார்த்திருக்கிறார், ஜெயலலிதாவுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறார். இப்படி பல செய்திகள். காமராஜரை நேரில் பார்த்து அவரோடு வாழ்ந்த காலத்தில் அரசியல் செய்தவர். இப்படி ஈழ போராட்டத்தில் 26 பேர் தூக்கை தடுத்து நிறுத்தியவர். இப்படி பல செய்திகள், உண்மைகள். இதையெல்லாம் தாண்டி தற்போது அரசியலில் குறிப்பிட்ட சில செய்திகளுக்கு நடந்தவுடன் அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களும் அண்ணன் வேலுச்சாமி அவர்களுடைய தொடர்பை உடனடியாக எடுத்து விடுவார்கள். காரணம், இப்படி வரலாறுகளை பதிவு செய்யக்கூடிய, விரல் விட்டு எண்ணக்கூடிய மூத்த கரைபடாத அரசியலுக்கு சொந்தக்காரர் அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போது இன்றைய உங்களுடைய அரசியல் ஒரு 70-75 வயதை கடந்து பல தலைவர்களை பார்த்த அந்த அரசியலோடு நிகழ்கால அரசியல், அடுத்த முதலமைச்சர் vijay, துணை முதலமைச்சர் அர்ஜுன் ரெட்டி சொல்லுகிற திருமாவளவன் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அடுத்து திமுகவில் பின்னணியில் சபரீசன், அடுத்த துணை இப்போ முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி, அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் அவருடைய பட்டியல், விஜய்க்கும் உதயநிதி தான் எதிர்கால அரசியல். இப்படி ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் வீட்டில் ஒரு பலாப்பழம் கீறி எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்த குடும்ப உறுப்பினர்களை பார்த்து, ஏது இந்த பலாப்பழம்? டிரைவர் சொன்னார், ஐயா அந்த திண்டிவனம் கெஸ்ட் ஹவுஸில் செக்யூரிட்டி கொடுத்தான் ஐயா ஒரு பழம். உடனே சஸ்பெண்ட் பண்ண இவரை. 3 ரூபாய் போய் அரசு கஜானாவில் கட்டு, ட்ரெஸரியில் கட்டு, ரசீது கொண்டு காமிச்சா தான் உனக்கு மீண்டும் டிரைவர் வேலை. அரசு பலாப்பழம் 3 ரூபா பழம் எடுத்து கொண்டு வந்ததை தவறாக பார்த்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை நினைவு கூற அரசியலில், இப்போ சமகால அரசியலில் இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எல்லாம் நேராக குட்டிவாக்கம் டு கோட்டை முதலமைச்சர், நீலாங்கரை டு முதலமைச்சர். இது இந்த அரசியல் உங்களால் எப்படி ஜீரணிக்க முடியுதா, ஏற்றுக்கொள்ள முடியுதா? இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ரெண்டு கோணத்தில் நான் பார்க்குறேன்.
ஆ
ஒன்று, நான் ஏதோ போன பிறகுல பண்ண பாவம் இந்த கன்றாவியெல்லாம் பார்க்குற நிலைமை எனக்கு வந்திருக்குன்னு.
ம் ஆ ம்
இன்னொரு கோணத்தில் இன்றைக்கு வாழ்கிற இந்த உலகத்தில் இருக்கிற இந்த அசிங்கங்கள் மத்தியில் குறைந்தபட்சம் இந்த இளைஞர்களுக்கு பழைய நியாயமான நல்ல நேர்மையான மனிதர்களை நினைவுபடுத்துவதற்காக நம்ம உயிரோடு இருக்கிறோமோ அப்படின்னு பார்க்குறேன்.
ம் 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 ம்
நீங்கள் வெறும் ஓமாந்தூரார் மட்டும் சொன்னீங்க.
ம் ம்
முதல்ல ஓமாந்தூரார், அடுத்து குமாரசாமி ராஜா, அதுக்கடுத்து ராஜாஜி, அதுக்கடுத்து காமராஜர். காமராஜர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம்.
ம்
உங்களுக்கு கூடுதல் தகவல் சொல்றது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போங்க, ராஜாஜியை பற்றி ரொம்ப அசிங்கமெல்லாம் பேசுவாங்கல்ல.
ம் ம்
உலகமே வியந்து பார்த்த ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக அங்கீகரிக்கப்பட்டவர்.
ம் ம்
சுதந்திர இந்தியா வருகிற போது ஒரே ஒரு இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். அடிமை இந்தியாவிலும் முதலமைச்சராக சென்னை ராஜனா இருந்தவர். சுதந்திரத்துக்கு பின்னாலேயும் சென்னை ராஜனுடைய முதலமைச்சராக இருந்தவர். இப்படிப்பட்டவர் அவருடைய இறுதி காலத்தில் சொந்த வீடு இல்லாமல், உண்ண வழி இல்லாமல் கல்கி தோட்டத்திலே ஒன்று குடித்தன உணர்த்தி அவர்கள் போட்ட சோற்றை தான் சாப்பிட்டு விட்டு செத்தார். அப்படிப்பட்ட மனிதனுடைய நேர்மையை பற்றி பேசாமல் ஒற்றை வரியில் பாப்பான் பாப்பான் என்று பேசுவது ஒரு கூட்டம். அவர் என்னன்னே தெரியாமல ஏதோ ராஜாஜி என்று பேசுகிற ஒரு கூட்டம். அதே போல குமாரசாமி ராஜா மிகப்பெரிய குபேரன், கோடீஸ்வரன். அவர் சாகிற வரை ஒரு ரூபாய் அரசாங்க பணத்தை அவர் இருக்கிறது மட்டுமல்ல, அந்த ஊருக்கு போங்க, அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல், அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், அங்க இருக்கிற ஃபயர் ஸ்டேஷன், அங்க இருக்கிற தாசில்தார் ஆபீஸ் எல்லாமே அவர் இனாமாக கொடுத்த இடத்துல கட்டப்பட்டது. இப்படி ஆட்சிக்கு வருகிறவன், நான் தெரிஞ்சது மட்டும் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க அப்படித்தான் இருந்தார்கள் தான் மிகப்பெரிய உண்மை. ஆனா ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதில் இருந்தவர்கள் கூட அரசியல் ரீதியாக சித்தாந்த மோதல்கள் இருந்தாலும் அதை கடந்து நட்பு, தோழமை, நேர்மை இதில் எப்படி இருந்தாங்கிறதுக்கு நான் ரெண்டு செய்தியை சொல்றேன். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காமராஜர் வர்றார். அப்படி வருகிற போது எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் தான் பலமான எதிர்கட்சி.
ம் ம்
அதில் மிக கடுமையாக சட்டமன்றத்திலே காமராஜரையும் காங்கிரஸ் ஆட்சியை விமர்சிக்கப்படுவதில் முதன்மையானவர் ஜீவானந்தம். அவர் சென்னைக்கு பக்கத்துல இருக்க தாம்பரத்தில் தான் எம்எல்ஏ.
ஆமாம்.
அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அரசு நிகழ்ச்சி. முதலமைச்சர் போகிறார். போகிற போதே திடீர்னு அதிகாரிகிட்ட, ஏன்பா அந்த சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏக்கு எல்லாம் சொல்லிட்டீங்களா? எல்லாம் சொல்லிட்டோம். என்ன நினைத்தாரோ அவர் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுங்க. நம்ம போற வழியிலேயே எவ்வளவு தள்ளி போகணுமா? ஒரு 5 நிமிஷம் கூடுதலாகும். அப்போ நேராக அவர் வீட்டுக்கு கொடுப்பா. வீடு போனாக்கா அங்கே ஒரு குடிசை தான் இருக்கு. குடிசையில் இறங்கணுன்னே உள்ள பார்த்தா அவர் இடுப்புல துண்டு மட்டும் கட்டியிருக்கிறார் ஜீவானந்தம். இவர் என்னப்பா நேரமாகலையா அப்படின்னு. ஆமா, நீ முதல் மந்திரி உத்தரவு போடுற, நான் பயப்படலாம், நான் துவைச்சு போட்ட வேட்டி சட்டை பயப்படுமா? அப்போதுதான் தெரிகிறது அவருக்கு மாற்று வேட்டி சட்டை கூட இல்லாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அதை கேள்விப்பட்ட முதலமைச்சர் ஒரு மாதிரியாய் பக்கத்துல கதற்கடை இருக்கான்னு கேட்கிறார். இருக்குன்னு அவர் எத்தனை இன்ச்சு ஜிப்பான்னு ஜீவா சொல்லல, முதலமைச்சர் இத்தனை இன்ச்சு ஜிப்பாவும் ஒரு வேட்டி வாங்கிட்டு வாங்க. அவரை கட்ட வச்சு கூடயே கூட்டு போறார். மேடைக்கு ஏறுகிற போது முதலமைச்சர் சொல்றாரு, ஜீவா மேலே ஏறு. இல்ல நீ முன்னால போ. இல்லப்பா நீ போ, நீ தானப்பா உள்ளூர் எம்எல்ஏ. முதலமைச்சர் உடனே நான் எம்எல்ஏ இருக்கலாம், நீ தானே தமிழ்நாட்டு முதலமைச்சர். இப்படி யார் முதலில் ஏறுவதுன்னு சண்டை போட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் தோல்ல கை போட்டுட்டு மேலே போறாங்க. மேலே போய் பேசுகிற போது எதிர்கட்சியாக தான் ஜீவானந்தம் பேசுறாரு. கீழே இறங்கி வரும்போது வீட்டில் இறங்கி விடுற இடத்துல என்னப்பா குடிசையா இருக்குதே, ஒரு ஓடாது போடக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார் முதலமைச்சர். உடனே அவரு, அந்த குடிசையே புறம்போக்கில் இருக்குது, அதில் நான் எப்படி ஓடு போடுறதுன்னு. அப்படியா புறம்போக்கா, இதை வேணா பட்டா போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். பாத்தியா இப்போ தான் தெரியுது நீ எப்படி ஆளுன்னு. இந்த சுத்தி இருக்கிற ஒரு 200 250 பேரும் புறம்போக்கில் தான் இருக்கிறான். எனக்கு நீ பட்டா போட்டு கொடுத்தனா அவ்வளோ பேர் எனக்கு எதிரி ஆயிடுவான், நல்ல வேலை பார்க்குறியேன்னு. அவர் ஒண்ணுமே பேசல, போறார். ரெண்டே நாட்கள்ல அந்த சுத்தி இருக்கிற அந்த 250 பேருக்கு அந்த இடம் பட்டா வருது. தன்னை முழுமையாக எதிர்க்கிற எதிர்கட்சி தலைவர் அவருக்கு. ஆனால் அதே நேரத்தில் காமராஜர் மட்டும்தான் இப்படி இருந்தார்ல, கம்யூனிஸ்ட் எப்படி இருந்தாங்கன்னு இன்னொரு உதாரணம் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் எப்படி அங்கே வடநாட்டில் பக்ரானங்கள் இருக்கோ அதே போல இங்கே பரம்பிக்குளம் ஆழியாறு பொள்ளாச்சி பக்கத்துல இருக்குது. மேலே ஒரு டேம், கீழே ஒரு டேம். டேம் இருக்கிற இடம் கேரளா. ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவர்களுக்கு பயன்படாது. அந்த அணையை கட்டுவது, இவர் அந்த பகுதிக்கு போகிற போது மக்கள் சொல்றாங்க, இங்க மட்டும் ஒரு டேம் கட்டி வந்தாக்க இந்த பக்கம்லாம் நாங்கள் பொழைச்சிக்குவோம், எங்களுக்கு பிழைக்கிறதுக்கே வழி இல்லைன்னு சொன்ன உடனே அவர் வந்து என்ன சொல்றார், அப்ப இந்தியாவிலேயே முதன் முதலாக காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி கேரளாவில் நம்பூதிரிபாடு கம்யூனிஸ்ட் ஆட்சி இருக்கு.
சி சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார். அவர் அந்த பகுதிக்காரன்னு, நீ கேரளாவில் அந்த முதல் மந்திரி நம்பூதிரிபாட்டை பேசி ஒப்புதல் வாங்கி ரெடி பண்ணு, நம்ம சீக்கிரம் அதை ஆரம்பிச்சிருவோன்றார். சொல்லி ஒரு மாதம் ஆச்சு, 1.5 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. திடீர்னு ஒரு நாள் கூப்பிடுறாரு, என்னப்பா உன்ட்ட சொன்ன என்ன ஆச்சுன்னு. உங்ககிட்ட என்ன சொல்றேன்னு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, அதனால சொல்லலை. என்ன நான் இதை சொன்ன உடனே அவரு இந்த டேம் கட்டுறதுனால எனக்கு என்ன லாபம்னு கேட்கிறார். என்னது அப்படியா சொன்னாரு? ஃபோன் போடுங்கிறார். ஃபோன் போடுறாங்க. அங்கே நம்பூதிரிபாடு இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் காமராஜர் பேசுறாரு கொடுத்தோடனே அடுத்த உடனே நான் நல்லா இருக்கியா சௌக்கியமா அதெல்லாம் கேட்கல. ஏன் நம்பூதிரிபாடு உன் புத்தியே இப்படி போச்சு இவர் கேட்கிறார். அவர் அதிர்ச்சியா என்னன்றாரு. நீ நானும் அடிபட்டு உதப்பட்டு ஜெயில இருந்தோம்ல, அப்ப என்ன உனக்கு என்ன லாபம் எனக்கு என்ன லாபம்னு பார்த்தோமா? அப்படிதானே அடிபட்டோம். இப்ப என்னமோ நீ கேட்டியாமே டேம் கட்டினாங்க உனக்கு என்ன எனக்கு என்ன லாபம்னு கேட்டியாமல, ஏன் உன் புத்தியே இப்படி போச்சு? ஐயோ தப்பு தான். உன்னை இவர் சொல்றாரு, நீ டேம் கட்டி தண்ணி விட்டா நான் உனக்கு அரிசி கொடுக்க மாட்டேனா? நீயே பேப்பரை தயார் பண்ணு, நீயே ஃபைல் ரெடி பண்ணு, அதை அனுப்பி விடு, நான் படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறேன் முதலமைச்சர் சொல்றார். ரெண்டு பேரும் எதிர் எதிர் கட்சிகள். இந்தியாவிலே காங்கிரஸ் அல்லாத முதல் எதிர்கட்சி ஆட்சி அந்த முதலமைச்சர்.
கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்.
அவர் அதே போல ஃபைல் அனுப்புறார். அந்த ஃபைலை கொண்டு வந்து காமராஜர் கொடுக்குறாங்க. அவர் சொன்னதை போலே கடைசி பக்கத்திலிருந்து கையெழுத்து போட போறது சி சுப்பிரமணியன். என்னையா படிக்காம என்ன படிக்கிறது? அவனும் இந்த நாட்டு தியாகம் சுதந்திரத்துக்காக தியாகம் பண்ணவன்ல, அவனை தப்பாவா எழுதிக்க போறான்? எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு இப்படி கையெழுத்து போடுறார். எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் கூட எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதற்கு உதாரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டை நினைச்சு பாருங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி லாவணி கட்சி எல்லாம் நடக்கு. மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் ஒவ்வொரு கட்சியும் உருவாகுது. இன்றைக்கு உருவாகிற கட்சி நாளைக்கு உருவாக போற கட்சி கூட அதுதான். ஆனால் மக்கள் அங்கீகரிக்கிற கட்சிகள் தான் மக்களை பற்றியே கவலைப்படாமல் அவர்கள் ஒருத்தன் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி போல சண்டை போட்டுக்கிட்டு இப்படி போய் இதை ரசித்துக் கொண்டிருக்கிற ஒரு துர்பாகியமான நிலைமை தமிழகத்தில் இருக்கிறது என்கின்ற கசப்பான உண்மையை என்னால் சொல்லாமல் இருக்க முடியும்.
இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக தமிழ் தேசிய அரசியல் இப்பொழுது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. நீங்கள் திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக 2009க்கு பின்னாடி சீமானால் 8% வாக்கு தனித்து தமிழ் தேசிய வாக்காக வாங்க முடிகிறது. இப்போ அதே vijay வந்த பிறகு தமிழக வெற்றி கழகம் திராவிடங்கிற பேரே இல்லாமல் சீமானை ஃபாலோ பண்ணி முதலமைச்சர் நாற்காலியே நான் தான் vijay சொல்லி நீங்கள் விக்கிரவாண்டியில் 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் 7 லட்சம் இப்படி மக்கள் கணக்கு போடுறாங்களே. இது இந்த அரசியல் இந்த சினிமா கூட்டம் உண்மையாகவே எம்ஜிஆரை போல 77 ஆட்சியை பிடிச்சிருன்னு மக்கள் நம்புறாங்களா? அதுக்கு சாத்தியம் இருக்கா?
நீங்க நடப்பு சொல்வதும் உதாரணத்துக்கு சொல்வதையும் கூட என்னால் ஜீரணிக்க முடியல. நான் என்னுடைய கருத்தை ஒன்று தெளிவாக இருக்கிறேன். ஒருவர் நடிகராக இருப்பதாலேயே அவர் அரசியல் வரக்கூடாது என்று சொல்லுகிற விவரம் தெரியாதவன் அல்ல நான். தமிழ்நாட்டு வரலாறுலேயே விஸ்வநாத தாஸ் அப்படின்னு ஒருத்தர், மதுரைக்கு பக்கத்தில் இருக்க திருமங்கலத்தில் பிறந்தவர், ஒரு சாதாரண மிக மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்தவர். அவருக்கு கதை எழுத தெரிஞ்சது, வசனம் எழுத தெரிஞ்சது, பாடல் எழுத தெரிஞ்சது, பாட தெரிஞ்சது, நடிக்க தெரிஞ்சது. அந்த திறமைகள் அவ்வளவையும் நாட்டுடைய சுதந்திர போராட்டத்தில் அந்த உணர்வை உருவாக்குவதற்கு அவர் பயன்படுத்துகிறார். அவர் நாடகத்தில் நடிக்க கூட யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. அப்படி இருந்து நடிக்கிறார். அவர் எழுதி பாடின பாட்டில் 2 வரி சொன்னாலே உங்களுக்கு புரியும். கொக்கு பறக்குது வெள்ளை கொக்கு பறக்குது, கொக்கு வெள்ளை கொக்கு நம்மை கொல்ல வந்த கொக்கு. எப்படி பாருங்க, எளிமையாக பாமரனுக்கு புரிகிற மாதிரி. இது மாதிரி நூற்றுக்கணக்கான பாடல்கள் அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறை நாடகம் நடிப்பார், போலீஸ் பிடிக்கும், 15 நாள் ஜெயிலுமா, ஒரு மாசம் ஜெயிலுமா, 2 மாசம் ஜெயிலுமா, ஒவ்வொரு நாடகம் முடிஞ்ச உடனே ஜெயிலுக்கு போவார். இப்படி பல முறை சிறைக்கு போயும் அவர் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் தனக்கு தெரிந்த அந்த கலையை இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக அந்த உணர்வை உருவாக்க பயன்படுத்தி கடைசியில இதே சென்னையில மேடையில ஒரு அதாவது முருகன் வேடம் போட்டு பாடல் பாடிக்கொண்டிருக்கிற போதே ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறார். அவரும் நடிகர் தான். அதை போல உலக வரலாற்றுல ஹிட்லர் தான் மிகப்பெரிய சர்வாதிகாரியா இருந்தவன். அவனை எதிர்த்து பேசுவதற்கு எவனுக்கும் துணிவு இல்லாமல் இருக்கிற போது சார்லி சாப்ளின் என்கின்ற ஒரு நகைச்சுவை நடிகர் தான் அந்த ஹிட்லரை பற்றி மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சி உருவாகினவரை நடிச்சு வந்ததுக்கு பின்னால்தான் எதிர்ப்பு வந்துச்சு. அதனால நடிகர்களும் அதனாலேயே நடிக்கிறதுனாலேயே அரசியலுக்கு வரக்கூடாது என்பதல்ல, நடிப்பதால் மட்டுமே அவர் அமைச்சராக வரல முடியும் என்கின்ற இழிநிலை இருப்பதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட, நீங்க முன்னாலே சொன்னீங்க, ஓமாந்தூரார சொன்னீங்க, நான் கூடுதலாக குமாரசாமி ராஜாவையும் ராஜாஜியும் சேர்த்தே சொன்னேன். அவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சரார் யார் வருவான்னு எல்லாம் சினிமா கொட்டாயில தேட வேண்டிய நிலைமை வந்துச்சு. இதை நினைக்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் வெட்கி தலைகுனியும். மனிதனுடைய நேர்மையை, நாணயத்தை, அவனுடைய ஒழுக்கத்தை பார்த்து அவனை ஆதரிப்பதற்கு பதிலாக சினிமாவில் நடித்தால் போதும், பார்க்க சிவப்பா இருந்தால் போதும், ஆவேசமாக பேசினால் போதும், அவனை ஆதரிப்போம் என்கின்ற தவறான அளவுகோலை எப்போது தமிழ் மக்கள் எடுத்தார்களோ அதுதான் இந்த கலாச்சார சீரழிவுக்கு முதன் முதல் காரணமாக நினைக்கிறேன் நான். இன்னைக்கு இருக்கிற இதை சொல்றேன். இப்போ நீங்க சொன்னீங்க 2-3 பேரை, நடிகர் பேரெல்லாம் சொன்னீங்க. இது யார் முதலமைச்சராக வரலாம் விரும்புறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இன்னொன்னு சொன்னீங்க, அதுல எனக்கு நீங்க தமிழனாக இருப்பது, தமிழ் தேசிய உணர்ச்சி இருப்பது, அல்லது திராவிடனாக இருப்பது, திராவிட இன உணர்ச்சியாக இருப்பது, அது உங்களுடைய விருப்பம்.
அது நான் குறுக்கிட முடியாது. ஆனால் அது ஒன்றுதான், இதுதான் உயர்ந்தது என்று சொல்லுகிற போதுதான் பிரச்சனை. நான் யோக்கியனாக இருக்கிறேன் என்று சொல்வது பிரச்சனை இல்லை, நான் மட்டும்தான் யோக்கியன் அப்படிங்கிற போது பிரச்சனை வருது இல்லை. அதை போல நான் இவர்களை சொல்லுவது, நீ தமிழ் தேசியமாக இரு, திராவிட தேசியமாக இரு, அல்லது வேற கம்யூனிஸ்டாக இரு, கேபிட்டலிசமாக இரு, எதா வேணாலும் இரு, அதை கடந்து மனிதனாக இரு என்பதுதான். மனிதனாக மனித உணர்வுகள் இல்லாமல் நீ எதை பேசி, தமிழ் தேசியம் பேசி என்ன பயன், திராவிட தேசியம் பேசி என்ன பயன், இந்திய தேசியம் பேசி என்ன பயன்? எல்லாவற்றையும் கடந்து மனிதனாக இருக்கணும். ஒரு அழகான ஒரு எளிமையான கவிதையை ஒருத்தன் புது கவிஞன் எழுதுனான். இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சர் ஆனான், முதலமைச்சர் ஆனான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். இதைத்தான் தமிழக மக்கள் புரியணும். நீங்க யாரை வேணாலும் ஆதரிங்க, ஆதரிப்பதற்கான காரணம் என்பது அவனுடைய யோக்கியதையை பார்த்து, நேர்மையை பார்த்து, அதிலிருந்து நாம் விலகியதனுடைய விளைவுதான் இந்த சீரழிவை சந்திக்கிறோம். ஒரு காலத்துல நேர்மையாளர்கள் எல்லா கட்சியிலும் இருந்தாங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை. அதனால தான் நான் ஜீவானந்தத்தை சொன்னேன். திமுகவில் கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னேன், முதன் முதல் ஆட்சிக்கு வருகிற போது சாதிக் பாட்ஷான்னு ஒரு அமைச்சர் இருந்தார்.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். அவரும் சாகிற போது ஒரு ரூபாய் இல்லாம தான் செத்து போனார். எங்க ஊர்ல MS மணின்னு ஒருத்தர் எம்எல்ஏ 67ல பிரஸ்ல சாதாரணமா அச்சு கோக்குற வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் எம்எல்ஏ இருந்தாலும் அவரும் சாதாரணமா போனார். இப்படி எல்லா கட்சிகளிலுமே அப்படி இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? நேர்மையாளன் வந்தா, ஒரு காலத்துல சாதாரணமா சட்டை அழுக்கு சட்டை போட்டு வந்தாலும் அவன் நேர்மைக்கு எந்திரிச்சு வணக்கம் போட்ட அதே மக்கள், நேர்மையாளன் வந்த ஏய் அவன் வர்றான்டா, அவனுக்கு ஒரு வணக்கம் போட்டா அவனுக்கு நம்ம டீ வாங்கி கொடுக்கணும் என்று சொல்வதும், பெரிய கோடீஸ்வரன் என்று வந்தால் அவனை தலையில் தூக்கி வைத்து வாழ்க கோஷம் போடுவதும், ஜாதி இனம் மொழி எல்லாவற்றையும் கடந்து அரசியல் கடந்து தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஏற்பட்ட இந்த புதிய கலாச்சாரம் இருக்கு, அதுதான் தமிழகத்தை மிக மிக கீழான நிலைக்கு கொண்டு போயிருக்கிறது. ஆகவே நடிகரை ஆதரியுங்கள், வியாபாரியை ஆதரியுங்கள், அல்லது வேற யாரை வேணாலும் ஆதரிங்க. ஆனால் அவன் நேர்மையாளனா, மக்கள் சேவையை செய்ய அவனுக்கு உண்மையான மனம் இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டு ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை இந்த சினிமா மோகம் வருவதற்கு திராவிட இயக்கம் காரணமாக, இல்லை திராவிட இயக்கமே சினிமா தங்க முகத்தை காமி எம்ஜிஆர் மூஞ்சியை வைத்து ஓட்டு வாங்குவதற்கு அண்ணா முயற்சி செய்கிற பொழுது காங்கிரஸ் அதை எதிர்க்கவில்லையா? மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க காங்கிரஸ் தவறியதா, திமுக தவறியதா?
நீங்க ஒண்ணு பார்க்கணும், நீங்க எல்லாம் பின்னால சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் பத்தி பேசிட்டீங்க.
ஆ ஆ
அடிமை இந்தியாவில் அடியும் உதயம் தான் கிடைக்கும் என்று நினைக்கிற போது கூட கொடுமுடி கோகிலம் என்று சொல்லுகிறோமே, அந்த KP Sundarambal திரைப்படத்தில் நடிக்கிற போதும் பாடுகிற போதும் தேசபக்தி பாடல்களை பாடியவர்.
ம்
அந்த காலத்திலே தேசபக்தி உணர்வோடு சினிமாவில் நடித்தவர்கள்லாம் உண்டு. அவர்கள் தங்களுக்கு இருந்த அந்த திரையுலக பிரபலத்தை தேசபக்திக்காக பயன்படுத்தினார்கள். இன்றைக்கு இருக்கிற திரைப்பிரபலங்கள் அப்படி அல்ல.
வாக்கு வங்கிக்காக பயன்படும்.
தேச வாக்கு வங்கி அல்ல, தமிழர்களுடைய முட்டாள்தனத்தை காசாக்குகின்ற வேலை. வாக்கு வங்கி இல்லை, காசாக்குகின்ற வேலை.
அதை ஏமாறாமல் தமிழர்கள் அதிலிருந்து மீள வேண்டும் தான் இவ்வளவுலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சினிமா நடிகர் அரசியலுக்கு வருவது தவறே அல்ல. அவன் எப்படி இருக்கிறான், எப்படி வாழ்ந்தவன், இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அதை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு சினிமாவில் வில்லனா நடிச்சா அவனை ஒரிஜினல் வில்லனா நினைக்கிறது, சினிமாவில் கதாநாயகன் நினைச்சா அவனை உண்மையான கதாநாயகன் நினைக்கிறது. உங்க தகவலுக்காக சொல்றேன், நான் ஒரு நாள் சின்ன வயதுல என்னுடைய உறவினர்களோட திருநள்ளாறு என்னை கூட்டு போனாங்க. அந்த குளத்துல குளிச்சுட்டு மேலே ஏறுறேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. திரும்பி பார்த்தா என் பக்கத்துல பழைய நடிகர் PS Veerappa. பார்த்த உடனே நான் பயந்து ஆன்னு கத்திட்டேன். பக்கம் அந்த அப்போ எல்லாரும் பார்க்கறாங்க, அவர் சட்டையை கழட்டி இருந்தாலும் அவர் சரியா அடையாளம் தெரியல. பார்த்தோன்னே எல்லா ஜனங்கள் ஓடுது. அவரை போல ஒரு ஏழு ஒழுக்கமான நேர்மையான ஒரு மனுஷன் கிடையாது. நம்பியார் அவர் அப்படித்தான்.
ஆமாம்.
யோக்கியமானவர்கள் சினிமாவில் வில்லனா நடிப்பன நான் உட்பட எல்லாரும் வில்லனா நினைச்சதும், அயோக்கியர்கள் எல்லாம் கதாநாயகன் நடித்த ஒரே காரணத்தினாலே அவர்களை யோக்கியனா நினைப்பதும் அது ஒரு விதமான மன நோய். அந்த நோய்க்கு மருந்து என்னன்னு தான் இப்ப நான் தேடிட்டு.
இப்போ அரசியல் ஒரு இன்னொரு 5 வருடத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவராக உதயநிதியை முன்னிறுத்த போகிறாங்க. அடுத்த முதலமைச்சருக்கு பிறகு அவர் தான். இப்போ துரைமுருகனே சொல்லிட்டார், நான் கலைஞர் அமைச்சரவையிலும் அமைச்சர், ஸ்டாலின் அமைச்சரவையிலும் அமைச்சர், உதயநிதி அமைச்சரவையிலும் அமைச்சர்னு அவர்
இல்ல, அவர் இன்ப நிதியிலே இருப்பேன்னு சொல்லிட்டாரு. அதான் அதையும் சேர்த்து சொல்லு.
வரைக்கும் பண்ணிட்டார். ஆமாம், இன்பநிதி முதலமைச்சர் ஆகும் பொழுது அங்கே அப்போ நான் அமைச்சராக இருப்பேன் அவர் சொல்லிட்டார். இப்போ அதே போல் அடுத்து அரசியல் ஆதவ் அர்ஜுனா அவர் திருமாவளவன் கட்சியினுடைய இன்னைக்கு மிகப்பெரிய சிறுத்தைகள் பூரா திருமாவுக்கு அடுத்தபடியாக ஆதவ் அர்ஜுனாவை தான் பாராட்டுறான். ஏன்னா ஆட்சி வேணும், அதிகாரம். இன்னைக்கு பேப்பர் திருப்பினா கூட தலித்துக்களுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் ஒரு பெரிய லாட்ரி மா அதிபர். நீங்கள் அவருடைய மைத்துன லாட்ரி மார்ட்டினுடைய இன்னொரு மகன் பாண்டிச்சேரியில் போன வாரம் பெரிய அரசியல். நீங்கள் அனைத்து சட்டமன்ற ஒரு அங்கால காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரா. தம்பி சின்ன வயசு தான் இருந்தாலும் அதிகாரம் பெருசு அப்படின்னு பாண்டிச்சேரியில் இப்போ பரபரப்பு. அப்போது இப்போ ஆதவ் அர்ஜுன், இந்த பக்கம் பார்த்தா vijay, அதிமுகவில் எடப்பாடிக்கு பிறகு அவருடைய மகன் மிதுன், அப்போ பின்னணி அரசியல். இப்படி அரசியலே அரிச்சுவடியே தெரியாத கோடிகளை வைத்திருக்கக்கூடியவர்களுடைய கட்டுப்பாட்டில் இன்னொரு 5 வருடத்தில் அரசியல் முழுசாக போய் சேர்ந்து விடும். உங்களை போன்ற மிகப்பெரிய அரசியல் தியாகிகள் சொல்லுகிற கருத்து மக்கள்கிட்ட போய் சேருமா? இளைஞர்கிட்ட போய் சேருமா?
சேருதா சேராலைங்க.
ஆ
வரலாற்றுல இருந்து ஒரு உண்மையை சொல்றேன்.
ம்
இன்றல்ல, இன்னும் 1000 ஆண்டுகள் கூட தத்துவம் படிக்கிற டாக்டரேட் பண்றவங்க கூட தெருவில் போகும்போது உளறிட்டு போன ஒரு மனிதன் உளறி போனதை தத்துவத்தை படிச்சுக்கிட்டு இருக்கான், டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கான். அவர் தான் சாக்ரடீஸ். வாழ்ந்த காலத்தை யாராவது மதிச்சானா?
பொண்டாட்டி கூட மதிக்கல. ஒவ்வொரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு நிர்ணயிக்கப்படுவது அவன் மறைந்ததற்கு பின்னால் தான். வாழ்ற காலத்தில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பி இதை வைத்துத்தான் அவன் உயர்ந்தவன் நினைச்சா பாவம். உங்களுக்காக அனுதாபப்படுறேன். உங்களுக்கு விவரத்தை சொல்றேன். நேரு இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தார். காலையில 4:30 மணிக்கு எந்திரிக்கிறார். குளிச்சுட்டு ஈரத்துண்டை கட்டிட்டு சோஃபாவில் உட்கார்றார். அடுத்த நிமிஷம் உயிர் போயிடுச்சு. எந்த சின்ன முனகல் கூட கிடையாது. சாஸ்திரி ரஷ்யாவுக்கு போறார். எல்லாம் பேசி முடிச்சு நைட்டு படுக்கிறார். காலையில காஃபி கொடுக்கலாம் போய் தட்டி எழுப்புறாங்க, உயிர் இல்லை. அதை விட மகாத்மா காந்தி சாதாரணமா இல்ல, துப்பாக்கியால் நெஞ்சில சுடுறானுங்க. ஹே ராம் ஒரு வார்த்தை தான், சின்ன முக்கல் இல்லை முனகல்ல உயிர் போகுது. தலைவர் காமராஜ் காலையில எந்திரிச்சு உதவியாளர் கூப்பிடுறார். கூப்பிட்டு வந்த உடனே லைட்டான என்று சொல்லுவது முகத்தை துடைக்கிறாரு. ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு போய் டாக்டருக்கு ஃபோன் அடிக்கிறான். 5-6 நிமிஷத்துல டாக்டர் வர்றாரு. தொட்டு பார்த்தா இறந்து போய் 5 நிமிஷம் ஆகுறாங்க. ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கை அவன் சாகின்ற வகையில் தெரியும் பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நேர்மையாளர்கள் ஒரு சின்ன எறும்பு கடிக்கிற துன்பத்தை கூட அனுபவிக்காம போயிடுறான். நீங்க நினைக்கிற பெரிய பெரிய பதவிக்கு தப்பான வழியில போனவன், கோடீஸ்வரனானவன், குபேரனானவன், வெளி உலகத்துல நான் பேர் சொல்ல விரும்பல, நீங்க ஒவ்வொருத்தரையா யோசிச்சு பாருங்க. கடைசி காலத்துல அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற போது மரத்தடியில படுத்தாலும் தூக்கம் வந்தவன்லாம் உலக கோடீஸ்வரனா வந்ததுக்கு அப்புறம் ஏண்டா இன்னும் உயிரோடு இருக்கும், சாவு வரலையே என்று ஏங்கி அப்படி இழுத்து இழுத்து செத்தவன்லாம் பார்க்கிறோம். நீங்க எதை விரும்புறீங்க? நிம்மதி என்பது பணத்தில் இல்லை, நிம்மதி என்பது பதவியில் இல்லை, நிம்மதி என்பது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டு பங்களாவில் இல்லை, நிம்மதி என்பது தோட்டம் துறவில் இல்லை, நிம்மதி என்பது பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தில் இல்லை. நிம்மதி மனம் சார்ந்தது, பணம் சார்ந்தது. என்னால இன்றைக்கும் இந்த மரத்தடியில் இப்ப தூங்க சொன்னாலும் என்னால் தூங்க முடியும். நீங்க நினைக்கிற மிகப்பெரிய இடத்துக்கு உட்கார்ந்துருக்காங்களே சாதாரண அவங்களால தூங்க முடியுமா? அதனால வாழ்க்கைனா என்னன்னு தெரியாதவன் தான் இப்படி எல்லாம் யோசிப்பான். நான் அப்படி பார்க்கல. இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க இப்படிலாம் சொல்வது என்பது நீங்க அவர்களை புகழ்வதாக நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழர்களுடைய அறியாமையை, அவருடைய கேவலத்தை, அவருடைய முட்டாள்தனத்தை நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு தான் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு நான் நம்புறேன். இப்ப திரும்பவும் நான் சொல்றேன் பாருங்க, உங்களை போன்ற இந்த மீடியாக்கள் என்பது அச்சு ஊடகம் மட்டுமல்ல, காட்சி ஊடகம், இதை போல மீடியாக்கள் கூட, இவர்களுக்கும் இருக்கிற பொறுப்பை தமிழ்நாட்டில் 99% பேர் உணரவில்லை என்றே நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் எந்த சமூகத்தில் இருக்கிற ஊடகங்கள் விழிப்போடு இருக்கிறதோ அந்த மக்கள் விழிப்படைவார்கள். அந்த மக்கள் விழிப்படைந்தால் நல்ல நேர்மையான ஆட்சி வரும். ஆனால் இங்கே அவனே விழிப்படைந்தாலும் விழிப்படைய விடாமலே தவறான செய்திகளை மட்டுமே மீண்டும் மீண்டும் இந்த மக்களுக்கு திணிப்பதற்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்தது சோதனை, சோதனை, சோதனை. இதை எங்க போய் முட்டிக்கிறேன்னு எனக்கு தெரியல. அதனால இப்படித்தான் போகணும். சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. பாரதிதாசனுடைய கவிதை வரி. எனக்கு அதில் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நேற்று ஒழுக்கமான ஒரு சமூகம் இருந்தது அல்லவா, இன்றைக்கு அது மாறிவிட்டது என்பதற்காக மீண்டும் அந்த நேர்மையான மாற்றம் வராது என்று நான் நினைக்கவில்லை, வரும் என்று நம்புகிறேன். அப்படி வந்தால் எனக்கு மகிழ்ச்சி, இல்லாவிட்டாலும் நான் மறைந்தாலும் கூட அடுத்து எதிர்காலத்தில் ஒரு ஒழுக்கமான நேர்மையான சமூகம் உருவாவதற்காக நான் பாடுபட்டேன் என்கின்ற மன நிறைவோடு நான் மரித்து போவேன். ஆனால் தவறு செய்து ஆட்சிக்கு வருகிறவர்கள், தவறு செய்து பதவிக்கு வருகிறவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா, போலி பகட்டு வேண்டுமா, நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்களை சொல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றேன்.
நீங்கள் விக்கிரவாண்டியில் ஒரு 8 லட்சம் இளைஞர்கள் கூடியதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உங்கள் பார்வையில்?
தான் நீங்க எப்படி பார்க்கணும்னு கேட்டா, அது சாதாரண நிகழ்ச்சியா நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இன்னும் நான் உங்களை கடந்து இன்னும் யோசிக்கிறேன். தீபாவளிக்கு 3 நாள் இருக்கிற போது நடந்துச்சு.
ஆமாம்.
அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு 2 நாளைக்கு முன்னால் நல்ல கடும் மழை இருந்துச்சு.
ம் ம் ம்
சாதாரண காலத்திலேயே இப்படி ஒரு கூட்டத்தை பல லட்சம் பேர்ல, அது இத்தனை லட்சம் அத்தனை லட்சம் சொல்றாங்க, நான் அதை சொல்லல, சில லட்சம்னே வச்சுங்க. இப்படி ஒரு கூட்டத்தை, இயல்பான கூட்டத்தை கூட்டுகின்ற சக்தி நீங்கள் நினைக்கிற பலமான கட்சிகளுக்கே இல்லை. காசு கொடுக்காம, வேன் பிடிச்சு கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம இயல்பாக இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்திருக்கு, நான் மறுக்கிறேன். ஆனால் அப்படி வந்துவிட்டதாலேயே அந்த கூட்டம் தான் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கி விடுமா என்றால் இல்லை. வந்தவர்களில் 90% பேர் 35 வயது கீழே இருந்தவங்க தான். அதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஒரு மழை பெய்கிற போது காட்டாற்று வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் வருகிற நேரத்தில் கரை இருக்கிற அந்த நதிகளுக்குள்ளே கந்தாக்க அது மக்களுக்கு பயன்படும். கரை இல்லாத அந்த காட்டாற்று வெள்ளமாகும், என்ன ஆகும்? அழிவு சக்தியாகும். கரை இருந்தால் அது ஆக்க சக்தியாக இருக்கிறது, கரை இல்லாவிட்டால் அழிவு சக்தியாக போகும். இவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது என்பதை அதை முறையாக அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு, சரிப்படுத்துவதற்கு கொஞ்சம் அனுபவப்பட்ட விவரம் தெரிந்த ஒரு 4 பேராவது இருந்தால் மட்டும்தான் இந்த சக்தி ஆக்க சக்தியாக இருக்கும். அதை செய்யாவிட்டால் இதுவே அழிவு சக்தியாக மாறிவிடும். உங்களுக்கு இன்னும் தெளிவா சொன்னா, நீங்க முன்னாலே சொன்னீங்களே சினிமாவில் வந்து அந்த எம்ஜிஆர் மாதிரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த வெற்றி வெறும் எம்ஜிஆருக்கு நான் நினைக்கிறேன். எம்ஜிஆருக்கு நீண்ட காலங்கள் அரசியல் தொடர்பும் இருந்தது. அப்படி இருந்தும் அவர் கட்சி ஆரம்பிக்கிற போது நல்ல நிர்வாகத்தை பற்றி புரிந்த, அதாவது கட்சி அமைப்பை புரிந்த S T. Somasundaram, K A. Krishnasamy, Nanjil Manoharan இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருந்தாங்க. அதை கடந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் விற்பனர் கல்யாண சுந்தரம் என்கின்றவர் ஆலோசனை சொல்ற இடத்துல இருந்தார்.
சிபிஐ கம்யூனிஸ்ட்
இப்ப இருக்கக்கூடிய இந்த இளைஞர் அந்த vijay, அவருக்கு அப்படி யாராவது இருக்கிறார்களா என்று யோசித்து பார்க்கிறேன். நான் பார்க்கிற வரை என் கண்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருந்தால் இந்த சக்தி ஆக்க சக்தியாக இருக்கும். அப்படி இல்லாமல் போனால் இதுவே அழிவு சக்தியாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சம் எனக்கு.
பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நமது நிலையத்திற்கு வந்து மிக நீண்ட ஒரு தியாக வரலாறை இளைஞர்களுக்கு ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து கூறிய மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.